நீங்கள் எந்த துறை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வருமானம் கண்டிப்பாக ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். நீங்கள் உழைக்க தயாராக இருந்தீர்கள், இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றியை தரும். புது முயற்சிகளையும் புது தொழில்களையும் புது முன்னேற்றத்தையும் நீங்கள் நோக்கி பயணிக்க தொடங்கலாம். நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து உங்களுக்குள்ளேயே ஆயிரம் கேள்விகள் கேட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சா மட்டும் அந்த புது முயற்சியை நீங்கள் தொடங்குங்க. தொடர்ந்து ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது சிம்மராசிக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது பதினோரு தீபம். உறவினர்களோடு கசப்பு மறந்து இணக்கமாக செல்ல வேண்டிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் சிம்மராசி நேயர்களுக்கு. வணக்கம். இன்றைய நாள் நாம் சிம்ம ராசிக்குரிய குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடைய பலன்கள் பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு குரு வருகிறார். அங்கிருந்து மூணு ஐந்து ஏழாம் பார்வையை அவர் பார்க்கிறார். இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு ஒரு மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். லாபம் நல்லா சம்பாதிக்க முடியும். நீங்கள் எந்த துறை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வருமானம் கண்டிப்பாக ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். அப்போ அதுக்கு தகுந்த உழைப்பை நீங்கள் போட தொடங்கலாம். எப்போவும் சொல்கிறது தான், நீங்கள் உழைக்க தயாராக இருந்தீர்கள், இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றியை தரும். குரு பெயர்ச்சி எல்லா அமைப்போடும் இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும், அதான் முக்கியம். அப்போது சிம்மராசி நேயர்கள் அவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எடுக்க தயங்க வேண்டாம். புது முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் நீங்கள் இயல்புலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தன்மான உணர்ச்சி அதிகமாக உள்ள ஆட்கள். உங்களுக்கு தன்மானத்தை விட்டு கொடுத்து ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல இருக்க முடியாது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் கண்டிப்பாக ஒரு கோபத்தை தணித்து நீங்கள் ஒரு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறீங்க. எல்லா இடங்கள்லையுமே கோவப்படணும், எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து அத்தாரிட்டியாக பேசணுன்ற அவசியம் கிடையாது. நிதானமும் பொறுமையும் தான் மிகச்சிறந்த வீரம், மிகச்சிறந்த தன்மான உணர்வு. அப்போ உங்களுடைய எதிர்ப்பை கூட மென்மையாக தான் நீங்கள் வெளிப்படுத்தணும். நீங்கள் ரொம்ப வந்து உங்களுடைய பொறுமை இழந்து அந்த பேலன்ஸ் இழந்து எந்த இடத்துலையும் கத்திட்டு இருக்கிறது உங்களை வந்து ஒரு சிறந்த வெற்றியாளனாக ஆக்கவே ஆக்காது. நீங்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் புது முயற்சிகளையும் புது தொழில்களையும் புது முன்னேற்றத்தையும் நீங்கள் நோக்கி பயணிக்க தொடங்கலாம். நீங்கள் புதுசாக முதலீடு பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம். சிம்மராசி நேயர்களுக்கு சுயதொழில்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ அந்த முதலீடுங்கிறது அவங்க வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. முதலீடு இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிறுக கட்டி பெருக வாழ்கிறது தான். அதாவது சின்னதாக முதலீடு செய்து அது மெல்ல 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 நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த மே மாதத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு முதலீடு அப்படின்னு நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குறுகிய முதலீடை நீங்கள் உங்களுக்கு நன்கு தெரிந்த தொழிலில் நீங்கள் போடலாம். புது முயற்சிகள் அப்படிங்கிறது உங்கள் தொழிலில் புது முயற்சிகள் நீங்கள் எடுத்துக்கிறது, அது வந்து வெற்றியை கொடுக்கும். தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலில் தொட்டவன் கெட்டதில்லை, இதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு நன்கு தெரிந்த விஷயத்தில் நீங்கள் இன்னும் தீர்க்கமாக உழைக்க தொடங்கினீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். அதே போல் தந்தையோடு நீங்கள் இது வரைக்கும் கரடு முரடான ஒரு சூழலில் இருந்திருப்பீங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு அவங்க தந்தையோடு பிணக்கு இருக்கும். அந்த மாதிரியான கசப்பான நிகழ்வுகளை மறந்து தந்தைக்கு ஒரு மகனாகவோ மகளாகவோ நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் செயல்படுத்தணும். கண்டிப்பாக சிம்மராசிக்கு அந்த ஊர் பாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அதிகமான ஊர் பயணங்கள், சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, சொந்த ஊரில் சொத்து வாங்கக்கூடிய சூழல், இதெல்லாமே இந்த சிம்மராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் சொந்த ஊரில் ஒரு சிறு நிலமாவது வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்கி ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கும். பெரும்பாலும் இந்த சிம்மராசி நேயர்கள் அவங்களுக்கு ஊர் பாசமாக அதிகமாக இருக்கும், அங்கே வாழணுங்கிற ஆசையும் இருக்கும், சொந்த பந்தங்கள் சூழ வாழணுன்ற ஆசை இருக்கும். ஆனால் எப்போதுமே பெரும்பாலான சிம்மராசியை ஊர் கடத்தி விடும் இந்த கிரகம். ஊர் கடத்தி விடும் அப்படின்னா நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் தான் பிழைக்கக்கூடிய சூழலில் பல சிம்ம ராசி சிம்ம லக்ன நேயர்கள் இருப்பீங்க. ஆனால் வயசான காலகட்டத்திலேயாவது நம்ம போய் ஊரில் செட்டில் ஆயிடணும், உழைச்சி முடித்து சம்பாதிச்சு அதன் பிறகு நம்ம சொந்த ஊரில் போய் செட்டில் ஆயிடணுன்ற எண்ணம் இல்லாத சிம்ம ராசி சிம்ம லக்ன நேயர்களே இல்லை. அப்போ அவர்களுக்கு ஒரு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் சிம்ம ராசி நேயர்கள் வாங்கலாம். அப்போது அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த மே மாதம் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். லோனுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லைனா நீங்கள் உங்களுக்கு நன்கு தெரிந்த நிலத்தரகர்கள் மூலமாக உங்கள் ஊருக்குள்ளே ஒரு வில்லங்கமற்ற சொத்தை நீங்கள் வாங்கக்கூடிய சூழல் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தருகிறது. அதே போல் உடல் நலத்தில் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். கண் வலி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, இல்லைன்னா சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு வரும். அப்போ தொடர்ந்து ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது சிம்மராசிக்கு வெற்றியை கொடுக்கும். மருத்துவ பரிசோதனைங்கிறது மற்றவங்களுக்கு அடிக்கடி தேவைப்படலைன்னா உங்களுக்கு அடிக்கடி தேவைப்படும். அப்போ ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது, அந்த ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு பணம் கட்டுறதே வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரம் தான். அந்த ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸ் பயன்படவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதற்காக ஒரு ஒரு மாற்று வழி தான் இது. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு செலவு செலவு பண்ண வேண்டிய பணத்தை இன்சூரன்ஸு கட்டிட்டீங்கன்னா அது பரிகாரமாக உங்களுக்கு செயல்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் நீங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் இயல்பாகவே அதிகமாக எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களால் அதிகமாக சாப்பிட முடியாது. அது சாப்பிட்டாலும் உங்களுக்கு உடலுக்கு ஒத்துக்காது. இப்போ இன்னும் அதிக கவனம் அதில் செலுத்தணும். சைவ சாப்பாடுகள் சாப்பிட்றது உங்களுடைய உடல் நலத்துக்கு, ஏன்னா உஷ்ணம் சார்ந்த உடல் உங்களோடது. இன்னும் அதிகமான உஷ்ணமான சாப்பாடு சாப்பிடலாமல் கொஞ்சம் லிக்விட் டயட் எடுத்துக்கிறது, தண்ணீர் அதிகமாக பருகிறது, இளநீர் சாப்பிட்றது, உணவுக்கு பதிலாக, அதாவது திட உணவுகளுக்கு பதிலாக திரவ உணவுகள் இந்த குரு பயிற்சி காலத்தில் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். எப்போவுமே தாம்பிகமாக செலவு பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கும். உங்களால் சிக்கனமாகவோ கஞ்சத்தனமாகவோ இருக்க முடியாது. அதுவும் இந்த குரு பயிற்சி காலத்தில் இன்னும் அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு உங்கள் மனநிலை உங்களை உந்தி தள்ளும். அப்போது கொஞ்சம் கவனமாக கணக்கு வழக்கு எழுதிக்கிட்டு எது தேவையான செலவு எது தேவையற்ற செலவுங்கிறது நீங்களே சீராய்வு செய்து அந்த தேவையற்ற செலவுகளை நீங்களாகவே நீக்கணும். யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலே கண்டிப்பாக பிடிக்காது. அதுவும் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் யார் அட்வைஸ் பண்ணாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மனநிலை தான் இருக்கும். அப்போது நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அதில் நீங்கள் தீர்க்கமாக இருக்கணும். நான் வந்து மற்றவங்க அட்வைஸ் பண்ணுறதை விட நானாகவே சுயமாக சிந்திச்சு சிறப்பான ஒரு அணுகுமுறை நான் வந்து கொண்டு போயிடுவேன் அப்படிங்கிறத நீங்கள் ஊருக்கு நிரூபிக்கணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கேரோட எக்ஸ்ட்ரா கவனத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் எடுத்து வைக்கணும். நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து உங்களுக்குள்ளேயே ஆயிரம் கேள்விகள் கேட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சா மட்டும் அந்த புது முயற்சியை நீங்கள் தொடங்குங்க. அப்படி உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் உங்ககிட்ட இருந்து கிடச்சிருச்சுன்னா, உங்கள் மனசாட்சியிலிருந்து கிடச்சிருச்சுன்னா நீங்கள் தைரியமாக தொடங்கலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில், ஏன்னா தமிழகம் முழுக்க பல இடங்களில் சூரியனார் கோயில்கள் இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஞாயிறு கோயில் அப்படின்னு ரெட் ஹில்ஸ் பக்கத்தில், செங்குன்றம் பக்கத்தில் ஞாயிறு கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. ஞாயிறு கோயிலுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் பேர் புஷ்ப ரதேஸ்வரர். அந்த புஷ்ப ரதேஸ்வரரை நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்த ஞாயிறு கோயிலில் போய் தரிசிச்சுட்டு வரும்போது சூரியனுடைய பரிபூர்ண அருள் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களை எப்படி பயன்படுத்தணும்? பயன்படுத்துறதுனா என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் நேரத்தில் அருகில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னதோ பெரியதோ இல்லை பழமையானதோ அந்த சிவன் கோயிலுக்கு போய் அந்த சிவபெருமானை வணங்கிட்டு பதினோரு நெய் தீபம் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது பதினோரு தீபம். அந்த பதினோரு தீபத்தை உங்கள் கைப்பட நீங்களே ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை வச்சு அந்த கோயிலை சுற்றி வலம் வந்து ஒரு பதினோரு தடவை வலம் வந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி அந்த கோயிலில் வணங்கிட்டு அந்த கோயில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வெளியில் வந்து யாருக்கும் பிச்சை போடாமல் நேராக வீட்டுக்கு போயிடணும். நீங்கள் யாருக்காவது ஏதாவது தரணும்னு நினச்சிங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்னதானமே நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் பொருளாதார தானமும் நீங்கள் செய்யலாம். உங்களால் முடிந்த காசை நீங்கள் அங்கே யாசகம் வாங்குறவங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது வெற்றி கிடைக்கும். ஒரு தடவை கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வெளில வந்து பண்ணும்போது அது சாஸ்திரப்படி தவறாக இருக்கும். அப்போ நீங்கள் தான தர்மங்கள் பண்ணுங்கள். ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். ஏன்னா சிம்ம ராசிக்கு இயல்பாகவே ஒரு வள்ளல் குணம் இருக்கும். யாராவது கேட்டாங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவீங்க. வலது கை சேர்றது இடது கை தெரியக்கூடாதுன்னு உடனே நம்ம மனம் மாறுவதற்குள்ளாக அந்த விஷயத்தை செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே இந்த சிம்ம ராசி தான். புது பொறுப்புகள் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு தகுந்தபடி உங்களுடைய பொறுப்புகள் வந்து உங்களை தேடி வரும். இல்லை இதுவரை நீங்கள் அனுபவம் இல்லாத ஒரு ஒரு விஷயத்தில் நீங்கள் தலைமை பொறுப்பு ஏற்று அதை வழிநடத்தக்கூடிய சூழல் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு டீமை வந்து லீட் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். இல்லைன்னா தான் வசிப்பிடத்தில் தனக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு ஏற்படும். தன் அலுவலகத்தில் ஏற்படும். இல்லைன்னா அப்பா இது வரைக்கும் பார்த்துட்டு வந்த பொறுப்பை பையனாகிய இல்லை பொண்ணாகிய உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் பூர்வீக சொத்து, அப்பா வழி சொத்து, அம்மா வழி சொத்துகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உறவினர்களோடு கசப்பு மறந்து இணக்கமாக செல்ல வேண்டிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் சிம்ம ராசி நேயர்களுக்கு. இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த உஷ்ணம் சார்ந்த உடம்பு அப்படிங்கிறதுனால எதை பார்த்தும் உங்களால் அந்த அநீதிகளை பொறுக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒரு குடும்பத்திலேயோ உங்களுக்கு துரோகங்களும் இல்லை அநீதிகளும் இழைக்கப்படுகிறது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் அந்த அநீதிகளையும் துரோகங்களையும் நீங்கள் ரொம்ப சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணுமே தவிர உங்கள் உடலை, உங்கள் மனதை, உங்களுடைய சரீரத்தை நீங்கள் சீர்குலைக்கக்கூடிய அமைப்பில் இந்த கோபத்தை நீங்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடாது. ஏன்னா உடல் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அப்போது உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி உடல் நல கோளாறுகளை தரக்கூடிய அபாயம் உண்டு. இப்போ அதுக்கு பரிகாரம் என்ன? உங்களை நீங்கள் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிட்டு கவனிச்சுக்கிறது தான். உங்களுடைய டைஜஷனுக்கு உகந்த உணவுகளை சாப்பிட்றது. அதே போல் யாரோடும் தேவையற்று அதிகமாக எமோஷ்னலாக பாண்டிங் ஆகக்கூடாது. அது உங்களுக்கு சில நேரங்களில் ஏமாற்றத்தை கொடுத்து விடும். யார் மீதும் எந்த எதிர்பார்ப்புகளையும் வச்சுக்காதீங்க. நீங்களும் யாருக்கும் எந்த வாக்குறுதிகளும் தராதீங்க. முடியும், பார்க்கலாம், முடிஞ்சால் செய்கிறேன் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டுருங்க. ஏன்னா வாக்குறுதிகளை கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாமல் போனால் அது உங்களால் தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா கொடுத்த வாக்குக்கு நிற்கக்கூடியது எல்லாமே இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரர்கள். அதுவும் இந்த குரு பயிற்சியில் பல இடங்கள்லேருந்து நீங்கள் வந்து நான் செஞ்சிடறேன், முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த குரு பயிற்சியில் வந்து நீங்கள் வாய் விடக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போ அதை கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் கண்டிப்பாக செய்ய முடியும், இது என்னால் முடியுன்ற உங்கள் மனசுக்கு தோணுனா கூட வெளியில் சொல்லும்போது I will try, நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். முயற்சி செய்கிறேன்ற போது நீங்கள் செய்ய முடியாமல் போனால் கூட நீங்கள் அதை எக்ஸ்கியூஸாக சொல்ல முடியும், நான் முயற்சி பண்ணேன் நடக்கலை அப்படின்னு. கண்டிப்பாக செய்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ எதிரில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்ய போகிறீங்கன்னு அவங்க அந்த மனசை ஏற்றிக்குவாங்க. அப்போ செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா அப்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய மனவேதனையை, டிப்ரெஷன் கொடுத்து விடும். ஸோ எப்போதுமே வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்கு. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் யாரையும் ஹர்ட் பண்ணிடாமல் எல்லோருக்கும் ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய வார்த்தைகளும் சொற்களையும் மட்டுமே பயன்படுத்துங்க. வாக்குறுதிகள் தரும்போது ரொம்ப கவனமாக, ரொம்ப நிதானமாக செய்கிறேன், பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கிறத விட முழு உறுதி கொடுக்க வேண்டாம். ஏன்னா குரு பயிற்சி காலத்தில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுல சோதனைகள், சேலஞ்சஸ் அதிகமாக இருக்கும். அப்போ செய்கிறதுக்கு முன்னாடி செஞ்சிருவேன்னு சொல்லாதீங்க. செஞ்சு முடிச்சுட்டு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதுதான் உங்களுக்கு கௌரவத்தையும் புகழையும் தேடித்தரும். நன்றி.